ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சக்தி டெய்லரிங் சேனலில் நாட்டு துணியை யூஸ் பண்ணி ஒரு புது விதமான ஒரு நாட்டு, சிம்பிளான நாட்டு, எல்லா பிகினர்ஸும் ஈஸியாக கற்றுக்கிற நாட்டு ஸ்டிச் பண்ணுறதை பற்றி நான் காமிக்கிறேன். எல்லோரும் பார்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு 1.5 இன்ச்சில் கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபோல்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஒரு தையல் போட்டுக்கோங்க. இப்படி மடிச்சுக்கோங்க. வைங்க நேராக ஒரு 1/4 இன்ச் அளவுலேயே இருக்கட்டும் தையல். ரொம்ப பெரிய ரோப்பாக இருந்தாலும் நல்லா இருக்காது. புதுசாக ஸ்டிச் பண்ணுறவங்க வந்து அந்த 1/4 இன்ச்சில் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு தைக்கிற திருப்பறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். ரொம்ப சன்னமாக கொண்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு திருப்புறதுக்கு ரொம்ப சிரமப்படுவீங்க. அதனால் ஒரு 1/4 இன்ச்லேயே கொண்டு வந்துடுங்க. இது எப்படி திருப்புறதுன்றதையும் நான் காமிக்கிறேன், நீங்கள் பார்த்து கற்றுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. இதில் ஒவ்வொன்றிலையும் தனித்தனியாக ஒவ்வொரு ரோப் இதை நடுவில் வைக்கிறீங்க. க்ளோஸ் பண்ணி இந்த கீழே இருக்கிறத இப்படி மடக்கி விட்டு பண்ணுறீங்க. இப்போது இதை நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். இந்த பிசுறையெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் துணி விட்டு கட் பண்ணுங்கள். ரொம்ப தையலோட ஓரத்தில் கட் பண்ணி கொண்டு வந்துடாதீங்க. கொஞ்சமாக துணியை விட்டு லைட்டாக அந்த பிசுறையெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா தான் நீங்கள் திருப்பும்போது ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா திருப்பும்போது டைட்டாக பிடிச்சிக்கிட்டு திருப்பவே முடியாது. அதனால தான் கொஞ்சம் பிசுறையெல்லாம் வெட்டிடணும். வெட்டிட்டு இந்த கம்பியை எடுத்துக்கோங்க. இது இல்லைன்னா கூட கெட்டியான ஈக்குமா இருந்தால் கூட எடுத்துக்கோங்க எல்லோரும். இதை எடுத்துகிட்டு இந்த நுனி இருக்குது பாருங்கள், இதை லேசாக மடக்கிவிட்ருங்க. மடக்கிவிட்டு உள்ளே போகணும் அது. அப்போ பாருங்கள், இதனோட நுனி பகுதி உள்ளே போயிடுச்சு. அந்த கம்பியில் லைட்டாக மாட்டியிருக்குது. நான் அதை அப்படியே லெவலாக கொண்டு போகிறேன். ஒரு லெவலாக கொண்டு போனீங்கன்னா தான் கொண்டு போக முடியும். ஒரு லெவலாக இங்கே பாருங்கள், அப்படியே பண்ணிகிட்டே வாங்க. இங்கே கீழேயும் இழுத்துட்டுக்குங்க, மேலேயும் இழுத்துட்டுக்குங்க. இந்த முடிச்சு வர்ற இடத்துல கொஞ்சம் இதாக தான் இருக்கும். கீழேயும் இப்படி இழுத்துட்டுக்குங்க, மேலேயும் கொண்டு வாங்க.
கீழே இழுத்துக்கிட்டே வந்துடுங்க கம்பியில். மேலே இந்த பகுதி வரும்போது இதை எடுத்துருங்க, அந்த கம்பியை வெளியில் எடுத்துருங்க. இப்போது கீழே வந்து இப்படியே லைட்டாக இப்படி லைட்டாக பிடிச்சி உருவிட்டே வந்தீங்கன்னா ஈஸியாக இது வந்துடும். இந்த இடத்துல ஜாயிண்ட் இருந்துச்சு, ஜாயிண்ட் போட்டாலும் எப்படி அதை லைட்டாக இது அந்த இடத்துல கொஞ்சம் துணியை நல்லா நகர்த்தி விட்டுட்டு திருப்பினீங்கன்னா ஈஸியாக திருப்பிடலாம். ஏன்னா எல்லாத்துலேயுமே துணி நிறையா இருக்காது, அதனால தான் நான் உங்களுக்கு ஜாயிண்ட்டையும் போட்டு காமிக்கிறேன். நான் ஆல்ரெடி ஏற்கனவே ஒன்று தைச்சி திருப்பி வச்சுருக்கேன். இப்போ இந்த ரெண்டு இதுவும் திருப்பி வச்சாச்சு. இது வந்து துணியிலேயே தைக்கிறது மாடல். இப்போ இன்னொன்று இது மாதிரி 6 பீஸ் தேவைப்படும் நம்மளுக்கு. 6ஐயும் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். 6 பீஸ் வேணும், சரிங்களா? இது ஒரு கவுனுக்கு வைக்கிறதுக்கான நாட்டு. மணியில் வேணான்ட்டாங்க, துணியிலேயே வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால அதுவும் கொஞ்சம் புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு இந்த மாடல். இது பிகினர்ஸும் கற்றுக்கிறதுக்கு ஈஸியான மாடல், அதனால தான் இதை வீடியோவாக போடுறேன். நீங்கள் எல்லோரும் பார்த்து நீங்களும் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுங்க. 6 பீஸ் வேணும். கரெக்டாக முக்கோணமாக மடிங்க, நடுவில் நாட்டை எடுத்து இப்படி வைங்க, இதை திருப்பிடுங்க. திருப்பிட்டு கீழே ஃபோல்ட் பண்ணுங்கள். ஈஸி தான், கற்றுக்கோங்க. துணியை போட்டு திருப்புறதுக்கு இதுக்கு ஒரு நீங்கள் வேஸ்ட் துணியில் ஃபஸ்ட்டு இது மாதிரி தைச்சி திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா 2 வாட்டி உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான். இப்போ இந்த ஆறையும் நம்ம தைச்சிட்டோம். இதை என்ன பண்ணுறோன்னா தனித்தனியாக எல்லாத்தையும் கட் பண்ணி பிசுரெல்லாம் வெட்டி திருப்பி எடுத்துக்கணும். இந்த 6 பீஸையும் திருப்பி நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஓரத்தை கட் பண்ணி வச்சுருங்க எல்லாத்துலேயும். பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்கிற ஓரம் மடக்கி அடிச்சிருக்கிறோம், பிசுறு இருக்குது இல்லைங்களா, அதை மட்டும் நம்ம கட் பண்ணி எல்லா பீஸ்லேயும் எடுத்தாச்சு. எடுத்துட்டு நீ அடுத்து இதெல்லாம் திருப்பிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்று போல் திருப்பி எடுத்துக்கங்க. இப்படி திருப்பினீங்கன்னா அது மாதிரி வந்துடும். ஓகேங்களா? பாருங்கள், 6 பீஸ் தைச்சி முடிச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். ஓகே, இப்போது நான் இதில் 3 பீஸை முதல்ல எடுத்துக்கிறேன். 3 பீஸை எடுத்துகிட்டு ஒரே ஈவனாக வச்சு கட் பண்ணிக்கலாம்.
வச்சு கட் பண்ணிவிட்டு இந்த மூணையும் ஒன்றா ஜாயின் பண்ணி ஒரு தையல் போடுறேன். பாருங்கள், 3 பீஸையும் ஒன்றா எடுத்து ஒரே சமமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை ஜாயின் பண்ணுங்கள். மூணையும் ஒன்றா ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ அதே மாதிரி இன்னொரு நாட்டுக்கு வேணுங்கிறதையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுவும் சேம் இதே அளவு இருக்கணும். அதனால் இதை வச்சு இதையும் கட் பண்ணிக்கங்க. ஏன்னா எல்லாம் ஒரே மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இதையும் மூணையும் ஒன்றா ஜாயின் பண்ணிக்கோங்க மிஷினில். இப்போ நம்ம மூணையும் ஒன்றா ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த ரோப் எடுக்கிறோம். ரோப் எடுத்துட்டு இதனோட ஒரு பகுதியில் இதை இப்படி கீழே வச்சு இந்த ரோப்பையும் இதையும் நம்ம ஜாயின் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த மூணு ஒன்றா வச்சுருந்ததையும் ரோப்னோட ஒரு நுனி பகுதியும் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணுங்கள். அதே மாதிரி அடுத்ததுலேயும் ரோப் எடுத்துக்கோங்க, அந்த ஓரத்தை எடுத்துக்கோங்க, இதையும் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி வச்சு ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணியாச்சுங்களா? அடுத்து இது வந்து இந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. இதில் நம்ம இதுக்கான கவுன் கலர் வந்து இந்த சாண்டில் கலர், இந்த சாண்டில் கலர் துணியை கொஞ்சம் பெருசாக வெட்டியிருக்கோம். இப்படி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. முக்கோணமாக பண்ணிவிட்டு இதில் இந்த பகுதியை வைங்க. இந்த ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இடத்த வைங்க. இது கொஞ்சம் வெளியில் தெரியணும். இது அந்த மாதிரி வச்சு இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போது இதையும் நம்ம அந்த நாடா ரோப்புக்கு துணி மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி இதையும் கொண்டு வந்து ஸ்டிச் பண்ணிடுங்க. இந்த கலர் வந்து அந்த மேலே டாப்க்கு இருக்கிற கலரு, இந்த சாண்டில் கலர் வந்து கீழே கவுனுக்கு இருக்கிற கலரு. கான்ட்ராஸ்ட்டாக அதை போட்டால் தான் நல்லா இருக்குன்றதுனால நான் அதையும் கொடுக்குறேன், அந்த கலரையும் போட்டு கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் கீழே தெரியணும்னு சொன்னேன், அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இந்த நான் ரோப் வந்து கொஞ்சம் கீழே இருக்கணும், இந்த சாண்டில் கலர் துணிக்கு விட கொஞ்சம் கீழே இப்படி இப்படி இருக்கணும். அப்போ தான் இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். இதுலேயும் நம்ம பிசுரை கட் பண்ணிக்கலாங்க. ரெண்டுலேயும் பிசுறு இந்த ஓரத்தில் இருக்குது பாருங்கள். இங்கே கட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக கட் பண்ணுங்கள், ரோப்பை கட் பண்ணாமல். அதே மாதிரி அடுத்த பகுதியிலையும் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துருங்க. நீங்கள் எடுத்துட்டு இப்போ நம்ம இந்த ரோப்பை நம்ம திருப்பலாம். தலைகளாக தைச்சிட்டனோ? எஸ், சாரி ஃப்ரெண்ட்ஸ், மிஸ்டேக் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இப்படி வச்சு இப்படி திருப்பி இருக்கணும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தடவை நான் பிரிச்சுட்டு ஒரு இதில் மட்டும் நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன். சாரி நானே தப்பு பண்ணிட்டேன். இந்த மாதிரி தலைகளாக போடுறது, இந்த மாதிரி தலைகளாக தைக்கிற மிஸ்டேக்ஸு எல்லாத்துக்குமே வரும். அதுக்காக பயப்படாதீங்க, தப்பாயிடுச்சே அப்படின்னு யோசிக்காதீங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை தப்பு வர்றது எல்லாத்துக்குமே இயல்பு தான். நான் உங்களுக்கு மட்டும் கிடையாது, ரெகுலராக ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிற எனக்கு இப்போ பாருங்கள், நான் தப்பு பண்ணிட்டேன். அதையும் நான் உங்ககிட்ட ஏன் காமிக்கிறேன் அப்படின்னா, தப்புன்றது எல்லாத்துக்கும் வரும், இயல்பாகவே வரக்கூடிய விஷயந்தான் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இது தப்பு பண்ணினாலும் கூட நான் வீடியோவை அப்படியே உங்களுக்கு எடுத்து காமிச்சிட்ருக்கேன். அடடா தப்பு பண்ணிட்டோமே, நம்ம இனிமேல் தைக்கக்கூடாது அப்படின்னெல்லாம் நீங்கள் யோசிக்காமல் அந்த தப்பை சரி பண்ணி எப்படி தைக்கிறது அப்படின்றத நீங்கள் கற்றுக்கணும். அந்த முயற்சியை நீங்கள் விடக்கூடாது. இந்த இடத்துல கெட்டி தையல் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதனால் எடுக்க முடியலை. இருங்க ஒரு நிமிஷம். ரொம்ப பிடிச்சி நம்ம இழுத்துட்டோம்னாலும் துணி வீணாக போயிடும். நம்ம ரோப் கட்டி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறது வீணாயிரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாகவே நம்ம அதை எடுப்போம். இந்த இடத்துல நான் நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டிச் பண்ணிட்டேன். எப்போவுமே ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது வந்து நமக்கு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கணும், பிரிஞ்சு வரக்கூடாது, அந்த மாதிரி நம்ம யோசிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்துட்டு நான் இன்னொரு சந்தன கலர் துணியை எடுத்து உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். சதுரமாக பெரிய பீஸாக வேணும், ஏன்னா அந்த எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி பெரிய பீஸாக வேணும். அதனால் இப்போ இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் இப்படி வச்சு தைச்சு இப்படி பண்ணணும். அதுதான் கரெக்டான மெத்தடு. நம்ம வந்து தலைகளாக வச்சுட்டேன். இப்படி வச்சுக்கோங்க. இதை இங்கே வெளியில் வச்சுருங்க, இதை இங்கே வச்சுக்கோங்க. இப்படி ஓகேங்களா. இதை இப்படி வச்சு இதை எடுத்திங்கன்னா வெளியில் வர்ற மாதிரி அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம இதையே தைக்கலாம். தப்பு பண்ணிட்டோம்னாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை திருப்ப திருப்ப தைச்சி பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக வந்துடும். பயப்படாதீங்க தப்பாயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஓரமெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதை நான் திருப்பி காமிக்கிறேன். இந்த ரோப்பை பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நான் இதோட முடிக்கிறேன். இதை எல்லோரும் பார்த்து நல்லா கற்றுக்கோங்க. Thank you.